முத்திரை தேங்காய்னு பேர் சார். எல்லாமே தேங்காய் தானே, அது என்ன முத்திரை தேங்காய்? ஐயப்பனுக்கு வரதெல்லாமே பாருங்க, முத்திரை மாலை, ஒரு மாலை தான் முத்திரை தேங்காய். இது ஒரு சான்ஸ் தான் உனக்கு. ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம், மெய்சில் இருக்கிற விஷயம். இந்த இருமுடி நிறைக்கும் பொழுது தேங்காவை கொடுத்துருவாங்க கையில. சுவாமிமார்கள் என்ன பண்றாங்க இன்னைக்கு, என்னோட அனுபவம்னு சொன்னேன், நிறைய அனுபவம். நான் பல பூஜைகளுக்கு போகும்போது இருமுடி நிறைக்கும் போது இந்த சாமிமார்கள் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு செல்போன் எல்லார்ட்டையும் இருக்கு. நான் வந்து வருத்தத்தோடு தான் இதை பகிர்ந்து கொள்வேன். சபரிமலை யாத்திரைக்கு போகும்போது எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கும். அந்த காலத்துலலாம் இன்னைக்கும் எங்க குருசாமிகள் சொல்லுவார்கள், அன்னைக்கெல்லாம் அப்போ வந்து செல்போன் கிடையாது. ஆனா சபரிமலையில ஒரு பிசிஓ மட்டும் இருக்கும். அங்க வரிசையா கியூல நின்று பேசுவாங்க. எங்க குருசாமி சொல்லுவார், சபரிமலைக்கு கிளம்பிட்ட அப்படின்னு சொன்னா, சபரிமலைக்கு கிளம்புற நாள்லேருந்து நீ சபரிமலையிலேருந்து திரும்பி உன் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் உனக்கு வீட்டு நினைவு இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா, எங்கள் வீடுதனை மறந்து விட்டோம் ஐயப்பா, சபரி வீடுதனை தேடி வந்தோம் ஐயப்பா, நெய் அபிஷேகம் பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் சுவாமிக்கே, சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்க ஐயப்ப சுவாமிக்கே. அதுல வருது இல்ல, எங்க வீடுதனை மறந்து விட்டோம் ஐயப்பா. ஏன்னா உன் வீட்டு நினைப்பு வரக்கூடாதுன்னா கருப்பசாமி ஐயப்பன் காவல உன் வீட்டுல போட்டிருக்காரு செக்யூரிட்டியா. அப்ப நீ எதுக்கு பயப்படணும், எதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும் இல்லையா? அப்ப எங்க குருசாமிங்களா சொல்லுவாங்க, தப்ப தவறி கூட அந்த பிசிஓ கியூல நின்று ஃபோன் பண்ணாதேன்னு சொல்லுவாங்க.